கடந்த செப்டம்பர் இருபத்து நான்காம் திகதி இந்தியா உத்தரகாண்டில் அலக்நந்தா ஆற்றில் தனது தந்தையை மீட்க முயன்றபோது அடித்து செல்லப்பட்ட நாற்பது வயதான மலேசிய மருத்துவர் ஒரு சிறந்த நீச்சல் வீரர் என அவரது உடன்பிறந்த சகோதரர் கூறினார். டாக்டர் பால்ராஜ் சேத்தியின் சகோதரர் சூரஜ் சேத்தி வயது முப்பத்து இரண்டு கூறுகையில், சுமார் ஐம்பது மீட்டர் தொலைவில் அவ்விருவரும் இருந்தனர் என்றும் அவருடன் அங்கிருந்த ஓய்வு பெற்ற அறுபத்தி ஏழு வயதான தந்தை சுரேஷ் சந்திரா அதிக வேகமான நீரோட்டத்தால் அடித்து செல்லப்பட்டார் என அவர் குறிப்பிட்டார். நாங்கள் இருவரும் அப்பாவை நோக்கி ஓடினோம். சிறிது யோசிக்காமல் அப்பாவை காப்பாற்ற என் தம்பி தண்ணீரில் குதித்தான். இது நடந்தபோது பல பார்வையாளர்கள் விசிலடித்தும் வீடியோ எடுத்துக்கொண்டும் இருந்தனர் என வேதனையுடன் அவர் சுட்டிக்காட்டினார். அந்த பகுதியில் உள்ள அதிகாரிகளிடம் இருந்து சில உதவிகளை பெற நான் திரும்பி ஓடினேன் என அவர் இந்தியாவிலிருந்து ஒரு சந்திப்பில் கூறினார். மலேசியா நோவார்டிஸ் மருத்துவ இயக்குநரான பினாங்கு மாநிலத்தைச் சேர்ந்த டாக்டர் பால்ராஜ் ஆற்றில் மூழ்கிய தனது தந்தையை காப்பாற்றிய பின்னர் ஆறு நாட்களாக காணாமல் போனார். குடும்ப யாத்திரையின் போது நடந்த சம்பவத்தின் போது அவரது தந்தை காப்பாற்றப்பட்டாலும் டாக்டர் பால்ராஜ் அந்த நீரோட்டத்தால் எடுத்து செல்லப்பட்டதாக நம்பப்படுகிறது. அலக்நந்தா நதி இந்தியாவின் வடக்கு பகுதியில் உத்தரகாண்ட் மாநிலத்தின் வழியாக பாய்கிறது. இது இந்தியாவின் புனித யாத்திரை தலங்களில் ஒன்றான பத்ரிநாத் அருகே சதேபந்த் மற்றும் பகீரத் காரக் பனிப்பாறைகள் சங்கமிக்கும் இடத்தில் இருந்து உருவாகிறது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.